Hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பனங்கிழங்கை வச்சு சூப்பராக ஒரு மசால் வடை தாங்க செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். அஞ்சுலேருந்து ஆறு விசில் வந்து நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு பனங்கிழங்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன்.
அவ்வளோதாங்க, நல்லாவே சுட சுட பனங்கிழங்கு வடை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த வடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீசனில் வந்து ரொம்பவே வந்து பனங்கிழங்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. கண்டிப்பாக வாங்கி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவையாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உடம்புக்குமே வந்து ரொம்பவே ஹெல்த்தி. பனங்கிழங்கு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். வாய்ஸ் கொடுக்க முடியாத காரணத்தால் எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன் சைடில் எழுதி. அதனால் பார்த்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.